இப்போ நீங்க land வாங்க போறீங்கன்னா அது முக்கியமான சில டாக்குமெண்ட்டை, சில விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. என்னென்ன பாயிண்ட் அப்படின்னு தானே கேக்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வாங்க போற land வந்து கிளாசிபிகேஷன் ஆஃப் land. அந்த land எதை சம்பந்தமா, எந்த மாதிரி land, ஆக்சுவலா அது வந்து அக்ரி லேண்டா, இல்ல வந்து கமர்ஷியல் லேண்டா, கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல் லேண்டா, இல்ல ரெசிடென்சியல் பர்பஸ்க்குள்ள லேண்டா அப்படிங்கிறத கம்பல்சரி பார்த்தே ஆகணும். ஏன் அதை பார்க்கணுங்கிறதுனா, நீங்க இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல் land வாங்கிட்டு அதுல ரெசிடென்சியல் பர்பஸ்க்கு நான் கட்டுறேன் அப்படின்னா கம்பல்சரி கட்ட முடியாதுங்க. இதே நீங்க ரெசிடென்சியல் பிளாட் வாங்கிட்டு நான் கமர்ஷியலா யூஸ் பண்ண போறேன், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியோ இல்லை ஏதோ ஒன்று நான் கொண்டு வர போறேன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னாலும் கொண்டு வர முடியாது. அதனால நீங்க வாங்குற land என்ன லேண்டா, எந்த டைப் ஆஃப் லேண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா பார்க்கணும். ரெண்டாவது, நீங்க வாங்குற land வந்து லே அவுட் அப்ரூவல் லே அவுட்ல இருக்கா. அதாவது நீங்க இன்னைக்கு அப்ரூவலுக்குன்னு ஒரு ப்ராசஸ்க்கு போயிட்டீங்கன்னா நீங்க அப்ரூவல் காஸ்டே இன்னைக்கு வந்து நிறைய கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். கார்பரேஷன்ல இல்ல பஞ்சாயத்துல OSR படி நீங்க வந்து ஒரு லேண்டுக்கு இது பண்ணும்போது நிறைய இது பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, நீங்க பெரிய லே அவுட்டா எதுவும் வாங்க போறீங்க, பெரிய land எதுவும் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க அதை வந்து லே அவுட்டா போடணும், ஏதாவது ஒன்று நீங்க வாங்கணும் அப்படின்னா நீங்க அந்த லேண்டுக்கு நீங்க OSR கட்டணும். அதே நேரத்துல கிஃப்ட் பண்ணணும் லேண்டை வந்து. எதனால எதுக்கு கிஃப்ட் பண்ணணும்னா ரோடுக்கு, பார்க்குக்கு, ஈபிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே தனியா நீங்க கவர்மெண்ட்டுக்கு லேண்டை வந்து கிஃப்ட் பண்ணாதான் அதெல்லாம் நீங்க வந்து வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. இதனால நீங்க அப்ரூவல் லே அவுட்டான்னு சொல்லி பார்க்கணும். அப்ரூவல் லே அவுட்லயுமே டிடிசிபி அப்ரூவலா, இல்ல ரரா அப்ரூவலா, இல்ல CDMA approval இருக்கா, CMDA approval இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ப்ராப்பரா செக் பண்ணி நீங்க land வாங்கணும். மூணாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா FMD sketch கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். FMD கெச்சுனா என்னங்க, ஃபீல்டு மெஷர்மெண்ட் drawing பாங்க. FMD sketch படி தான் நீங்க வாங்குற லேண்டுக்கு என்ன அளவுக்கு கரெக்டா இருக்குதான்னு சொல்லி நீங்க செக் பண்ண முடியும். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தான் நீங்க பட்டாவா இருக்கட்டும், சிட்டாவா இருக்கட்டும், அடங்கலா இருக்கட்டும், எல்லாமே நீங்க ப்ராப்பரா வாங்கி இது பண்ண முடியும். உங்க நேமுக்கு மாத்தினாலும் மாற்ற முடியும். நீங்க FMD கெச்சுக்கு ஒரு அளவாகவும் நீங்க டாக்குமெண்ட் வந்து ஒரு அளவாகவும் இருக்க பட்சத்துல நீங்க வாங்குற லேண்டுக்கும் எஃப்எம்டிக்கும் சம்பந்தம் இருக்காது. அதனால FMD sketch compulsory பார்த்தே ஆகணும். டைட்டில் லீடுங்கன்னா என்னன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க வாங்க போற சொத்தோட முன்னாடி உள்ள ஓனர் யாரு, அந்த ஓனர்கிட்ட கரெக்டா அந்த பேர் கரெக்டா டாக்குமெண்ட்ல இருக்கா அப்படிங்கிறத நீங்க ப்ராப்பரா செக் பண்ணணும். அதே நேரத்துல பேரண்ட் டாக்குமெண்ட்டும் ப்ராப்பரா இருக்கான்னு செக் பண்ணணும். பேரண்ட் டாக்குமெண்ட்ங்கிறது நீங்க அந்த அதுக்கு முன்னாடி உள்ளவங்க மட்டும் இல்லாம அதுக்குன்னு ஒரு தாய் பத்திரம்னு ஒரு பத்திரம் இருக்கும். அந்த பத்திரத்தை வாங்கி நீங்க ப்ராப்பரா கிளியரா இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஈசி கம்பல்சரி நீங்க ஈசி பார்த்தாகணுங்க. ஈசிங்கிறது என்னன்னா எம்பரன்ஸ் சர்டிபிகேட்பாங்க. அந்த ஈசி வந்து நீங்க 30 வருஷம் இருந்தா போதும். ஆனா ஒரு சில லே அவுட்ல எல்லாம் ஒரு சில லேண்டுக்கு பொறுத்த அளவுக்கு மோர் தென் 30 இயர்ஸ்க்கு மேலேயும் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து ஈசி வந்து பார்த்து வாங்கணும். அந்த ஈசி பார்க்கும்போது என்னன்னா அந்த land அந்த ஓனர்ட்ட தான் இருக்குதா, இல்ல பேங்க்ல இருக்கா, இல்ல வேற யாரும் ஆக்குபை பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த ஈசியில. அதனால ஈசி கம்பல்சரி பார்த்தே ஆகணுங்க.
அப்புறம் பவர் ஆஃப் அத்தாரிட்டின்பாங்க. பவர் ஆஃப் அத்தாரிட்டிங்கிறது என்னன்னா, நீங்க இப்ப land வாங்க போறீங்க, அந்த லேண்டோட ஓனர் வந்து ஒன்ஸ் நீங்க வெளியில வெளிநாட்டுல இருக்காரு, என்னால இதுக்கு வர முடியாது பத்திரத்துக்கு, அதனால வெளிநாட்டுல சப்போஸ் வர முடியலன்னா அவர் வந்து ஒரு ஆத்தரைஸ்ட் பர்சனுக்கு பவர் கொடுத்துருப்பாரு அந்த land சம்பந்தமா. அந்த அது மாதிரியும் கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா அந்த லேண்டை பொறுத்தளவுக்கு ஒரு ஏஜ்டு பீப்புள், கொஞ்சம் ஊனமுற்றவங்க, இது மாதிரி உள்ளவங்க ஆனாலும் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பவர் கொடுத்துருப்பாங்க. அந்த பவர் வந்து அந்த இது கரண்ட்ல இருக்குதா இல்ல லேப்ஸ் ஆயிடுச்சா, அந்த பவர் கரெக்டா இருக்குதா என்னங்கிறத நீங்க ப்ராப்பரா செக் பண்ணணும். அதே மாதிரி அந்த land வந்து கரெக்டா இப்ப யார்கிட்ட அந்த land பொசிஷன்ல இருக்கு, இப்ப கரண்ட் பொசிஷன் யார்கிட்ட இருக்கு. இப்ப land ஓனர் நானா கூட இருக்கலாம், ஆனா நான் வந்து ஒருத்தவங்க ரிலேட்டிவ் மூலியமா ஒருத்தவங்களை பாத்துக்க சொல்லிருக்கலாம், இல்ல வேற எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துட்டு வேற யாராவது ஒருத்தவங்களோட பொசிஷன் கொடுத்துருக்கலாம், ரிலேட்டிவ் சைட்ல இல்ல பேங்க் சைட்ல இல்ல வேற ஏதோ ஒரு இடத்துல பொசிஷன்ல இருக்கும். அந்த பொசிஷன் இப்ப யார் அந்த லேண்டை வந்து பொசிஷனா ப்ராப்பரா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ப்ராப்பரா செக் பண்ணணும். முக்கியமா நீங்க இந்த land, இப்ப நீங்க ஒரு land வாங்குறீங்க, அந்த லேண்டுக்கு வேக்கன்ட் டாக்ஸ் கட்டியிருக்காங்களான்னு பார்க்கணும். வேக்கன்ட் டாக்ஸ்னா என்னங்க, நீங்க இப்ப எம்டி லேண்டுக்கு நீங்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு டாக்ஸ் கட்டி ஆகணும். அந்த டாக்ஸ் ப்ராப்பரா கட்டியிருக்காங்களா, நம்ம வாங்குற வரைக்கும் டில் லேஅவுட் போட்டதுல இருந்து இப்ப இது வரைக்கும் நமக்கு ப்ராப்பரா கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க பார்த்து வாங்கணும். இதே இப்ப புதுசா அப்ரூவல் போட்ட லே அவுட்னா அதுக்கு இப்ப லே அவுட்டுக்கு அந்த வேக்கன்ட் டாக்ஸ் வந்து கம்மியா தான் இருக்கும். ஆனா நீங்க இப்போ நாளாக நாளாக அது இயர்லி பேஸ்ல 1 year 2 year 3 year 10 years வரைக்கும் போகும்போது வேக்கன்ட் டாக்ஸ் கண்டிப்பா அது அதிகமா வரும், அது ஒரு எக்ஸ்பென்சிவ் ஆகும். அந்த வேக்கன்ட் டாக்ஸ் ப்ராப்பரா கட்டியிருக்காங்களா, அதெல்லாம் ப்ராப்பரா இருக்கான்னு சொல்லி நீங்க அதை செக் பண்ணணுங்க. லாஸ்ட்ல நீங்க முக்கியமான ஒண்ணு, நீங்க வாங்குற டாக்குமெண்ட் ஒரு லீகல் அட்வொகேட்டை கொடுத்து ஒரு லீகல் அக்ரிமெண்ட் வாங்கி அது ப்ராப்பரா எல்லாமே கரெக்டா இருக்குதா அப்படின்னு சொல்லி லீகல் அட்வைஸ்மெண்ட் வாங்கி கரெக்டா பாக்குறது கம்பல்சரி முக்கியங்க. நீங்க அதை வந்து ப்ராப்பரா செக் பண்ணிட்டு ஒரு land வாங்கும்போது இவ்வளவு டாக்குமெண்ட் நீங்க செக் பண்ணும்போது அந்த land வந்து பர்ஃபெக்டா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க ப்ராப்பரா செக் பண்ணி வாங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு ஒரு லே அவுட் போட்டிருக்காங்க, இல்ல லே அவுட் இல்லாம ஒரு புதுசா சுத்தி அம்யூனிட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு, நான் அந்த இடத்துல வாங்குறேன், ஒரு ரீசேல் பிளாட்டே வாங்குறேன், அது போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரீசேல் பிளாட்டை பொறுத்தவரைக்கும் அப்ரூவல் இருக்காது. அதுக்கு அப்ரூவலுக்கும் தனியா ஒரு காசு கட்டி நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல ஒரு டாக்குமெண்ட் fmd sketch ஒரு அளவா இருக்கும், அவங்க பத்திரம் பண்ணது ஒரு அளவா இருக்கும். அந்த பத்திரத்துக்கு படி தான் பத்திரம் பண்ணுவாங்க, தவிர fmd கெச்சை பார்த்து பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க ப்ராப்பரா செக் பண்ணி ப்ராப்பரா வாங்குங்க. இந்த மாதிரி மோர் தென் தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் தகவல் வேணும்னா நம்ம சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. Thank you.